சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே ஒரு கிராமத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு வயது பெண்ணுக்கு கணவர் மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவரும் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே உள்ள மற்றொரு கிராமத்தை சேர்ந்த திருமணம் ஆகாத வாலிபரும் செல்போன் மூலமாக அறிமுகமாகி நட்பாக பழகி வந்துள்ளனர். இந்த நட்பு நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியதால் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்துள்ளனர். மேலும் அந்த வாலிபர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அந்த இளம்பெண்ணை அழைத்து கொண்டு திருவாடனை அருகே ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியில் ஒரு பெண்ணின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். பின்னர் அந்த பெண்ணின் உதவியுடன் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து இருவரும் தங்கியுள்ளனர். அப்போது அந்த இளம்பெண்ணை அவர் பலமுறை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். மேலும் அந்த வாலிபர் மற்றும் அவருடைய சக நண்பர்கள் சிலருடன் சேர்ந்து அந்த இளம்பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து வீடியோவும் எடுத்திருக்கிறார். அதன் பிறகு அந்த பெண்ணிடம் இருந்த சுமார் ஐந்து பவுன் நகை மற்றும் பணத்தையும் பறித்ததோடு அந்த இளம்பெண்ணை ஐந்து வாலிபர்களும் சேர்ந்து மிரட்டி தினமும் பலமுறை பாலியல் பலாத்காரம் செய்து வந்திருக்கிறார்கள். இளம்பெண்ணின் கணவரோ தனது மனைவியை காணவில்லை என அவரது போட்டோவுடன் திருவாடனை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சிலரிடம் விசாரித்திருக்கிறார். அப்போதுதான் அவரது மனைவியை அந்த பகுதி வாலிபர்கள் சிலர் வீட்டில் அடைத்து வைத்து தினமும் பாலியல் பலாத்காரம் செய்து வருவதை அறிந்து அதிர்ச்சியடைந்திருக்கிறார். ஐந்து வாலிபர்களிடமிருந்து தன்னுடைய மனைவியை மீட்டுத் தரக் கோரி அவர் திருவாடனை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் இளம்பெண்ணை ஏமாற்றி தினமும் அவரை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து ஆபாசமாக வீடியோ எடுத்ததோடு பெண்ணின் நகை மற்றும் பணத்தை பறித்துச் சென்ற மூன்று பேரை பிடித்து தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.